ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நான் முதல்ல இருந்த இடத்த நான் காமிக்க மறந்துட்டேன். அப்படியே இது வந்து ஒரு பெட்ரூமு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அடைஞ்சி கிடந்தது. அடுத்து வந்து இங்கே வந்து ஹாலு, அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடைச்சி பொருளெல்லாம் வந்து இறங்கி இருந்தது. என்ன பார்த்தீங்கன்னா வீடை நாங்கள் ஷிஃப்ட் பண்ணியிருந்தோம் 3ஆந்தேதி இந்த மாதம் மே மாதம். இப்போ வந்து 11 12ஆவது, கிட்டத்தட்ட 8-9 நாள் ஆகுது எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லையாயிட்டு இருக்குது. இப்போ பீரோலாம் அந்த இடத்துல வச்சுட்டு போயிட்டாங்க. பட் மேலே லேஃப்டில் லெஃப்ட்லலாம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வேணான்றதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து இங்கே பார்த்தீங்களா இங்கேயுமே இன்னும் கொஞ்சம் பொருளெல்லாம் மூலையில் இருக்குது. பெட்ரூம் தான் இது, ஒரு பெட்ரூமு. இங்கே ஒரு வாஷிங் மிஷின் இருக்குது. அது மேலேயும் பாருங்கள் குளம் குளமாக இருக்குது. அதெல்லாம் அப்புறமா தான் அப்புறப்படுத்தணும். அதுக்கப்புறம் வந்து இங்கே ஒரு காட்டெல்லாம் பிரித்து போட்டாச்சு. இன்னும் இங்கே ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்த்திங்கன்னா இன்னும் எதுவுமே அடுக்கவே இல்லை, அப்படியே தான் கலாமலான்னு போட்டு வச்சுருக்கேன். பார்த்தா தெரியுதா பாருங்கள். இதுவுமே வந்து எல்லாமே வந்து சரி பண்ணணும். இப்போ வந்து இங்கே தான் ஒரு கர்டன் வந்து நானே போட்டேன். அது என்ன ஐடியாவில் போட்டேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஒரே ஒரு அலுமினியம் பைப்பு கிடச்சிது. அந்த பைப்பும் வந்து கம்மியாக இருந்தது லென்த்து. அதுக்குள்ளே ஒரு வந்து ஸ்ப்ரிங்கை உள்ளே விட்டு கொண்டு வந்து ஒரு அலுமினியம் வந்து ஒரு சின்ன கம்பி ஹேங்கர் இருந்தது, அலுமினியம் ஹேங்கர். அதை வந்து கட் பண்ணி வளைச்சி அதுக்குள்ளே போட்டு அப்படியே வச்சுட்டேன். அந்த பைப் அது உள்ளே வச்சுட்டேன். ஏன்னா அப்படியே நீக்கிட்டு அந்த பைப்பை எடுத்துகிட்டு ஸ்க்ரீன் எடுத்து மாற்றிக்கலாம். ஏன்னா அது கடையில் போட்டு திரும்பி வாங்கினோன்னா அது ஒன்றும் காசு அதிகமாக செலவாகும்னு வாடகை வீடு நான் அப்படி பண்ணிட்டேன். எல்லா 3 ஜன்னலுக்குமே அப்படி தான் பண்ணியிருக்கேன். இப்போ இன்னும் இது கொஞ்சம் நீட் பண்ண வேண்டியிருக்கு. இந்த அளவு ஓரளவுக்கு பரவாயில்ல பண்ணியாச்சு. அடுத்து வந்து இங்கே ஹாலில் பார்த்திங்கன்னா ஹாலும் மோசமாக தான் இருந்தது. இன்னும் கூட பாருங்கள் கீழே டூல்ஸ் பாக்ஸ் எல்லாம் இருக்குது, தெரியுதா? இப்போ இங்கே ஓரளவுக்கு வந்து சோஃபாலாம் போட்டு இங்கே கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து இங்கே சாமி ரூமில் ஒன்றுமே கிடையாது, அதையுமே நான் தான் அரேஞ்ச் பண்ணேன். ஓரளவுக்கு இதெல்லாம் வந்து நீட் பண்ணியாச்சு. நான் வந்து கடைசியில் ஹோம் டூர் மாதிரி நான் போடுறேன் உங்களுக்கு. இப்போ அதே மாதிரி கிச்சன் வந்து அப்புறமா காமிக்கிறேன் என்ன பண்ணிருக்கேன், அப்படி அரேஞ்ச் பண்ணிருக்கேன்னு. சமையல் மட்டும் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே வந்து சமையல் பண்ணிக்கிட்டே தான் வீடை வந்து க்ளீன் பண்ணி அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி செட்டில் பண்ணுறதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். அப்படியே பண்ணும்போது என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் காமிச்சிடுறேன். இங்கே வந்து சாதம் வடித்து வச்சுருக்கேன், குக்கரில் வடித்த சாதம். இங்கே வெண்டைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். இங்கே பருப்பு கொஞ்சம் கடைஞ்சது இருந்தது, அதே ரசமாக பண்ணிட்டேன். இங்கே வந்து இது என்ன கருவாடு, சுறா கருவாடு வந்து குழம்பு வச்சுருக்கேன். இதில் வந்து தயிர் இருக்குது. இதில் இதுதான் இன்றைக்கி லஞ்சு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணு ஹோட்டலில் போயிட்டு வாங்கி சாப்பிட்ருந்தோம். அதனால் வந்து அதே மீதி இருக்கா சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டா. இது வந்து எனக்கு எங்கள் வீட்டில் லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.